ஓம் சக்தி ஆதிபராசக்தி சிவசக்தி. நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். புரட்டாசி திங்களிலே புத்துணர்ச்சி ஊட்டுகிறாள். போற்றுபவர் வீட்டினிலே ஏற்றங்கள் காட்டுகிறாள். போற்றுபவர் வீட்டினிலே ஏற்றங்கள் காட்டுகிறாள். நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். சும்பன் நிசும்பனெனும் துஷ்டரை அடக்க வந்தாள். சும்பன் நிசும்பனெனும் துஷ்டரை அடக்க வந்தாள். துக்கத்தை நீக்குவதால் துர்க்கை என பேர் கொண்டாள். சண்டி சாமுண்டி ஆதிபராசக்தி அவள் தருமத்தை காப்பதற்கு அவதாரம் செய்கின்றாள். தருமத்தை காப்பதற்கு அவதாரம் செய்கின்றாள். நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். அஞ்ஞாத இருள் நீக்க அம்பிகை வாளெடுத்தாள். அஞ்ஞாத இருள் நீக்க அம்பிகை வாளெடுத்தாள். அரக்கரை வென்றிடவே அம்சங்கள் மூன்றானாள். மகாளி மகாலட்சுமி சரஸ்வதி வடிவெடுத்தாள். மது செய்தவ வதம் செய்தாள். மகிஷன்றே கால் வைத்தாள். மது செய்தவ வதம் செய்தாள். மகிஷன்றே கால் வைத்தாள். நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். புரட்டாசி திங்களிலே புத்துணர்ச்சி ஊட்டுகிறாள். போற்றுபவர் வீட்டினிலே ஏற்றங்கள் காட்டுகிறாள். நவராத்திரி ஜோதியிலே நவதுர்க்கை தோன்றுகிறாள். சிவசக்தி நம்மை பார்க்க திருவிளக்கில் தோன்றுகிறாள். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி உன் கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும், அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக தாளம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக தாளம், சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழுங்கானம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் வாணியும் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் வாணியும் சுப்பிரபாதம், வேணுவில் வரும் நாதம் வாணியும் சக்கரபாணம், வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வேண்டினேன் உன்னை காண தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி உன் கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவில் செந்தமிழே. மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தருமே நீ அம்மா.
மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி, தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோ அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். நாமணக்க பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உயர்ந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள கோவிலிலே உயர்ந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் தோழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாலதி பாரதி வாகிதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி. நான் மகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி, வானவர் கமுது தேனமுழுந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ நலம் தருமே நீ அம்மா. மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி, தீன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோ அம்மா பாட வந்தோ அம்மா பாட வந்தோம்.